அபிராமி அந்தாதி பாடல் 4 விளக்கம். மனிதர்களும் தேவர்களும் தவம் புரியும் முனிவர்களும் வந்து தங்கள் தலைமேல் வைத்து வணங்கக்கூடிய அழகிய சிவந்த பாதங்களை உடைய கோமளவல்லியே, கொன்றை மலர்களை அணிந்த தன்னுடைய நீண்ட ஜடாமுடியில் குளிர்ச்சி தரும் இளம் சந்திரனையும் அரவையும் கங்கையையும் கொண்டு விளங்குகின்ற புனிதரான எம்பெருமான் சிவபெருமானும் நீயும் இடையறாது என் மனதிலே நின்று ஆட்சி அருள வேண்டும். பாடல். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே, கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே.